வணக்கம் நண்பர்களே. டொயோட்டா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் காலாண்டில் வந்து ஒரு சூப்பரான காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து டொயோட்டா மற்றும் மாருதி இவங்க ரெண்டு பேருமே வந்து பேட்ச் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு டைப்பில் வந்து இருக்காங்க. மாருதி காரை வந்து அப்படியே ரீபேஷ் பண்ணி டொயோட்டா வந்து விற்பனை கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதேமாதிரி டொயோட்டாவோட காரை வந்து மாருதியும் வந்து ரீபேஷ் பண்ணி விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக விற்பனைக்கு வரப்போகிற ஒரு கார் வந்து டொயோட்டாவில் வந்து அர்பன் க்ரூசர் டெய்சர் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே இந்த அர்பன் க்ரூசர் காரை ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஒரு சப் காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் இந்த கார் விற்பனைக்கு வந்துச்சு. ஒரு நாலு மீட்டருக்குள்ளே வரக்கூடிய எஸ்யூவி செக்மெண்ட்டில் வந்து இந்த கார் விற்பனைக்கு வந்துச்சு. பட் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி அடையலை. இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து சில கார்கள் வந்து டிசைன் வைஸ் வந்து நல்லா இருந்தாலுமே கூட வந்து வெற்றி அடையாது. அந்த வகையில் வந்து அர்பன் க்ரூசர் பெருசாக வந்து கஸ்டமர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து இல்லை. அந்த சமயத்தில் வந்து டொயோட்டா வந்து என்ன சொன்னாங்கன்னா, திரும்ப வந்து நாங்கள் வந்து வேறு காரை வந்து இந்த செக்மெண்ட்டில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வருவோம், ஃபீட்பேக் கஸ்டமரோட ஃபீட்பேக்கை கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து புது காரை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து ரீசெண்டாக மாருதி விற்பனை கொண்டு வந்த கார் வந்து ஃப்ரான்ஸு. அந்த காருக்கு வந்து இந்தியாவில் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ அந்த காரை வந்து அப்படியே ரீபேஷ் பண்ணி தான் அர்பன் க்ரூசர் டெய்சர் அப்படிங்கிற ஒரு பேரில் டொயோட்டா வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டு காருமே டிசைன் வைஸ் வந்து பெரும்பாலும் ஒரே மாதிரி தான் வந்து இருக்க போகுது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ், அதாவது வந்து டொயோட்டா கார் அப்படிங்கிறது தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நமக்கு வந்து பம்பர் வந்து ரீப்ரொஃபைல் பண்ணி வந்து கொடுப்பாங்க. அதேமாதிரி யூனிக்கான ஹெட்லாம்ப்பு, அதோடு சேர்ந்து வரக்கூடிய டிஆர்எல், இந்த காம்போ வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதேமாதிரி அலாய் வீல்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வந்து கொடுக்கலாம். அதேமாதிரி உட்புறம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறப்ப சீட்டு, அந்த சீட்டோட அப்போல்ஸ்ட்ரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதோட கலரு, அதேமாதிரி வந்து ஜென்ரலாக காரோட கலர் ஆப்ஷன்ஸு, இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்ச் ஆக போகுது. இன்ஜின் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனோட இந்த கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. One point two litre naturally aspirated dual jet unit. இப்போ இந்த இன்ஜின் வந்து அதிகபட்சம் எண்பத்தி ஒன்பது பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு speed manual transmission, automatic transmission யூனிட்டும் வந்து வரும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா one point zero litre booster jet turbo charged engine வந்து இருக்குது. இந்த இன்ஜின் பவர் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். தொண்ணூத்தொன்பது பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த இன்ஜினும் வந்து அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு டார்க் கன்வெர்ட்டர் டிரான்ஸ்மிஷனோட பார்த்தீங்கன்னா வந்து வரப்போகுது. அதேமாதிரி மாருதி கொண்டு வர மாதிரி சிஎன்ஜி ஆப்ஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த டெய்சர் காரில் வந்து டொயோட்டா வந்து கொடுக்கறதா வந்து இருக்காங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பது இன்ச்சில் touch screen infotainment system, wireless Android Auto, Apple CarPlay வந்து வரும். செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வரும். அதோடு சேர்த்து கலர் எம்ஐடி வந்து வரும். Heads up display, wireless charging unit, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொடுப்பாங்க. சேஃப்டிக்கு அப்படின்னு பார்க்குறப்ப ஆறு air bag, electronic stability program, hill hold assist, முந்நூற்றறுபது degree camera, A B S with E B D, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சேஃப்டிக்காக நமக்கு வந்து வரும். இப்போ இந்த கார் வந்து இப்போ ஃப்ரான்ஸ் மட்டும் இல்லாமல் வேறு எந்தெந்த கார்களுக்கு போட்டியாக வரப்போகுதுன்னா டாடா நெக்ஸான், கியா சோனட்டு, ரெனால்ட்டு கைகர், இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக பார்த்தீங்கன்னா டெய்சர் கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. விலை அப்படின்னு பார்த்தோன்னா பன்னெண்டு லட்சத்தில் ஆரம்பித்து பதினாறு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.